வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். பகுப்பாய்வு சமூகம் உங்களுடன் தொடர்பில் உள்ளது. System.GURU.Markets நிறுவனத்தின் சுருக்கத் தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் விரிவாக கருதுவோம். தேவைப்பட்டால் வீடியோவை இடைநிறுத்துவது சாத்தியமாகும். நிறுவனத்தின் ஒவ்வொரு குறிகாட்டியையும் விரிவாக ஆய்வு செய்யலாம். நிறுவனத்தின் தற்போதைய செயல்திறன் குறிகாட்டிகளை நாங்கள் பகுப்பாய்வு செய்வோம். MiMedx Group I N C, ticker M D X G. இந்த மதிப்பாய்வு ஜூன் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தற்போதைய தகவலின் அடிப்படையில். வகைப்பாட்டின்படி GURU.Markets அமைப்பு MiMedx Group I N C துணைப்பிரிவைச் சேர்ந்தது. ஃபார்மா மெட்டபாலிசம் முப்பத்தி மூன்று நிறுவனங்கள் பகுப்பாய்வில் ஈடுபட்டுள்ளன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. இந்த வீடியோவின் முடிவில் இறுதி முடிவுகளை பார்ப்போம். நிறுவனத்தின் மதிப்பெண் பத்துக்கு எட்டு புள்ளி ஐந்து ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் கழித்தல் மூன்று ஒன்று புள்ளிகள். நீங்கள் அதை பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த சந்தையின் கட்டமைப்பிற்குள் மொத்த பங்குச் சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி ஒன்பது புள்ளிகளாக இருப்பதைக் காண்போம். நிறுவனத்தின் எட்டு புள்ளி ஐந்து மதிப்பீட்டிற்கு எதிராக MiMedx Group I N C நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். MiMedx Group I N C மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் கடந்த பன்னிரண்டு மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகள் என்ன என்பதை பார்ப்போம். MiMedx Group I N C minus பத்து புள்ளி ஏழு சதவீதம் என்ற இயக்கவியலை காட்டியது. நாற்பத்திரண்டு சதவீதம் துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிரானது. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் MiMedx Group I N C பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது ஆறு பில்லியன் டாலர்கள். துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் ஐம்பத்தொன்பது பில்லியன் டாலர் ஆகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு பத்தொன்பது சென்ட் பில்லியன் மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் பதினொன்று பில்லியன் டாலர்கள். சந்தை மற்றும் புத்தக மதிப்பு பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு MiMedx Group I N C சந்தை மூலதனத்தை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் ஒன்று புள்ளி ஆறு மூன்று இரண்டு சதவீதம். புத்தக மதிப்பு மூலதனம் ஒன்று புள்ளி ஏழு எட்டு ஒன்று சதவீதம். துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்கு மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. ஆய்வில் உள்ள நிறுவனம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பதினேழு பில்லியன் கடன்களைக் கொண்டுள்ளது. புத்தக மதிப்பு விகிதத்தில் கடன் ஒன்பது சதவிகிதம்.
நிறுவனத்தின் நிதிக் கடமைகளின் நிலைக்கான முடிவு மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதம் செப்டம்பர் இருபத்தி மூன்று. துணைப்பிரிவு பூஜ்ஜியம் இல் சராசரி. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் இலாப விகிதத்தை மதிப்பீடு செய்தல் மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் நாற்பது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னறிவிப்பு லாபம் ஐம்பத்தொரு மில்லியன் டாலர் ஆகும். துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் விலை விற்பனை விகிதம் ஜூலை இரண்டு. துணைப்பிரிவுக்கான சராசரி ஜனவரி பதினொன்று. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் வருவாய் விகிதத்திற்கு பரிமாற்ற மதிப்பின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருமானம் முன்னூற்று ஐம்பது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் நானூற்று முப்பது டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால வருவாயின் குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனை வரம்பு பதினொன்று புள்ளி நான்கு சதவீதம். துணைப்பிரிவுக்கான சராசரி மைனஸ் ஐம்பத்தாறு புள்ளி ஆறு சதவீதம். துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது விற்பனை விளிம்பு மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு பத்து புள்ளி மூன்று ஒன்பது எட்டு சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட ஐநூற்று முப்பத்தேழு சதவீதம் அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு ஆயிரத்து நூற்று நாற்பத்தைந்து ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவுக்கு ஏழாயிரத்து இருநூற்று தொன்னூற்று நான்கு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபம் நாற்பத்தேழு ஒன்பது ஆயிரம். துணைப்பிரிவில் சராசரியுடன் கழித்தல் முன்னூற்று எழுபத்திரண்டு புள்ளி ஒன்பது ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு லாபத்தை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் விற்பனை நாற்பத்திரண்டு ஒன்று பூஜ்ஜியம் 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 ஆகும். துணைப்பிரிவில் அறுநூற்று ஐம்பத்தொன்பது ஆயிரம் டாலர்கள்.
துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு பணியாளருக்கான வருவாயின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு நான்கு புள்ளி ஏழு சதவீதமாக இருந்தது. துணைப்பிரிவுக்கு சராசரியாக பதினொன்று புள்ளி ஐந்து சதவீதம். தொழில்நுட்ப காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு நாற்பத்தி மூன்று சதவீத அளவை காட்டுகிறது. MiMedx Group INC துணைப்பிரிவிற்கு இந்த நிலை தோராயமாக ஐம்பத்தாறு சதவீதம். நிறுவனத்தின் தற்போதைய பங்கு மதிப்பு சுமார் ஆறு டாலர் ஐம்பது சென்ட் ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக பன்னிரண்டு டாலர் ஒரு சென்ட் ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் இந்த பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் முற்றிலும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பத்திரங்களின் மதிப்பீட்டின் அடிப்படையில் MiMedx Group INC தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்பட்டது. ஆறு டாலர் நாற்பத்தொன்பது சென்ட் விலையில் வளர்ச்சிக்கான வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் போதுமான உயர் மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டுள்ளது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு அணுகுமுறையை அடிப்படையாகக் கொண்டது. அகிமின் குறியீடு. லாபம் ஏழு புள்ளி மூன்று இரண்டு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு ஐந்து புள்ளி ஆறு ஆறு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால் ஜூலை ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று வர்த்தக அமர்வின் முடிவில் ஆர்டர் தானாகவே மூடப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில் டிக்கர் ஆர் ஒய் டி எம் விற்பனைக்கான சமநிலை பரிவர்த்தனையாக மாறும். சமநிலை ஒப்பந்தம் குறித்து வீடியோ சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். ஆர்டர்களில் ஒன்றை மூடினால் அடிப்படை அல்லது சமநிலைப்படுத்தல். மற்றொரு ஆர்டர் உண்மையான விலையில் மூடப்பட்டுள்ளது. இறுதி வரை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் மிக்க நன்றி. GURU.Markets.